Hi friends, welcome to M S Samayal. M S சமையலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு டிஃபன் ரெசிபி தாங்க. ஒரு வித்தியாசமான டிஃபன் தாங்க இது. நம்ம மத்தியானம் ரைஸ் வந்து வடிச்சிருப்போம். அந்த சாதம் மிச்சமானுச்சுன்னா என்ன செய்கிறதுனே தெரியாது. அந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் இந்த டிஃபனை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். வீட்டில் யாருமே வேணான்னு சொல்ல மாட்டாங்க, அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். வாங்க இந்த டிஃபன் ரெசிப்பியை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னே இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதுனா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப்பு கடல மாவு சேர்த்துக்குங்க. அதுலேயே அரை கப்பு ரவை சேர்த்துக்குங்க. இப்போ ஒரு அரை கப்பு தயிர் இதை சேர்த்துக்குங்க. இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி விட்டுக்குங்க. தண்ணி விட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்குங்க. இது கெட்டிப்படாமல் கடகடன்னு நல்லா கிண்டி விட்டுடுங்க. கெட்டிப்படக்கூடாது, நல்லா ஸ்மூத்தாக இருக்கணும். பாருங்க, நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த அளவு தண்ணியாக இருந்தால் போதும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் இதை அப்படியே விட்டுருங்க. இப்போ பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், ரவை வந்து இந்த தண்ணியை கொஞ்சம் உறிஞ்சிக்கிட்டு இப்போ இதில் வந்து ஒரு அரை கப்பு பொடியாக கட் பண்ண வெங்காயத்தை இதில் சேர்த்துருவோம். அதுலேயே பச்சை மிளகா வந்து பழுத்த பழம் அதை வந்து சி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. கூடவே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் கொத்தமல்லி, கலருக்காக கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கால் ஸ்பூன் ஆப்ப சோடா சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ இதை நல்லா கலந்ததுக்கப்புறம் ஒரு கப்பு சாதம் அதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ வந்து இது கொஞ்சம் திக்காக தான் இருக்கும். ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ இது எனக்கு வந்து சரியாக இருக்குது. இப்போ அடுப்பில் ஒரு தோசைக்கல் வச்சுருக்கேன். அதில் இப்போ நம்ம ரெடி பண்ண மாவு எடுத்து அப்படியே சின்னதாக தேய்ச்சி விட்டுப்போம்.
இப்போ இதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்குங்க வேகிறதுக்கு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டெல்லாம் தட்டுவோம் இல்லையா, அந்த இடிக்கல்லோட கம்பி இருக்கும்ல, அந்த கம்பியோட பேக் சைடு எடுத்துக்குங்க. எடுத்து இந்த மாரி ஒரு சின்னதாக ஒரு ஹோல் போட்டுக்குங்க. இப்போ இந்த மாதிரி ஹோல் போட்டுட்டு இப்போ அந்த இடத்துல கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்குங்க. இப்போ எண்ணெய் விட்டு நல்லா வேக விட்டுக்குங்க. இந்த மாதிரி ஹோல் போடும்போது அந்த தோசை வந்து நல்லா சீக்கிரமாக வெந்துடும். அவ்வளோதான். இப்போ இன்னும் கொஞ்சம் பெரட்டி விட்டு எண்ணெய் விட்டுக்குங்க. அவ்வளோதான். ரெண்டு பக்கமும் நல்லா பெரட்டி விட்டு வேக விட்டாச்சு. இப்போ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள். இப்போ இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருவோம். இது தோசை வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், நான் பிச்சு காட்டுறேன். அப்படியே அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதுக்கு வந்து புதினா சட்னி வந்து சூப்பராக இருக்கும். அதோட டொமேட்டோ சாஸும் வச்சு சாப்பிட்லாம். ரெண்டுமே சூப்பராக இருக்கும் காம்பினேஷன். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.